ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Group 1 exam உடைய Notification TNPSC இன்றைக்கி அஃபிஷியலாக வெளியிட்டாங்க. ஸோ நேற்றே இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் Notification வந்து வரப்போகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே லைட்டாக லீக் ஆயிருந்துச்சு. ஸோ அதில் சொல்லியிருந்த விஷயங்கள் இன்றைக்கி நான் உண்மையாகவே வந்து நடந்திருக்கு. நம்ம கூட அதை ஸ்டேட்டஸாக வந்து வச்சிருந்தோம். ரைட், இப்போ நேற்று தான் வந்து Group 1 உடைய சிலபஸ் சேஞ்சை பற்றின அப்டேஷனும் வந்து வந்துருந்துச்சு. அதை தொடர்ந்து இன்றைக்கி அடுத்த நாளே வந்து நமக்கு Notification வெளியிட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். ரைட், இப்போ இந்த இதில் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு மெயினாக நமக்கு வேகன்சி பார்க்கலாம். ஸோ வேகன்சி பொறுத்த வரைக்கும் வந்து மொத்தமாக 90 வேகன்சி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆனுவல் பேனரில் ஒரு 60+ வேகன்சி தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷனில் 90 வேகன்சி. 90 வேகன்சி அப்படிங்கிறது Group 1 பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நம்பர் ஆஃப் வேகன்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? இதில் எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜூலை 13ஆம் தேதி எக்ஸாம் டேட் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு மார்ச் எண்டில் இருக்கும். ஸோ நமக்கு ஏப்ரல், மே, ஜூன் 3 மாதம் ஃபுல்லாக இருக்குது. அதுக்கடுத்து ஒரு 12 நாள், கிட்டத்தட்ட வந்து 90லேருந்து 95 நாட்கள் நமக்கு டைம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதில் Notification இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. இன்னும் நமக்கு ஒரு 1 மந்த்து இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டைம் அப்படிங்கிறது இருக்குது. மெயின்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு பிலிம்ஸ் முடிச்சோடனே நமக்கு, அதாவது பிலிம்ஸ் முடிச்சதுக்கப்புறம் மெயின்ஸ்க்கான நமக்கு இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. டேட் எப்போ அப்படிங்கிறது நமக்கு வந்து லேட்டராக வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படியும் பிலிம்ஸ்லேருந்து மெயின்ஸ்க்கு வந்து ஒரு 4லேருந்து 6 மாதங்கள் டைம் கொடுப்பாங்க. சரிங்களா? ரெடி தான் முக்கியமான டேட்ஸ் பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வேகன்சி பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு மொத்தமாக வந்து 7 டைப் ஆஃப் வேகன்சி அப்படிங்கிறது இதில் இருக்குது. இதில் எல்லாருமே அதிகமாக எய்ம் பண்ணக்கூடியது டெபுட்டி கலெக்டர் அப்படிங்கிற போஸ்ட் தான். ஏன்னா அதில் கன்ஃபர்ட் IAS ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறனால எல்லாருமே டெபுட்டி கலெக்டர் வந்து எய்ம் பண்ணுவாங்க. ஸோ அதில் 16 போஸ்ட் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் டிஎஸ்பி போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 23 போஸ்ட் இருக்குது. அசிஸ்டன்ட் கமிஷனர், இது வந்து கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடியது 14 போஸ்ட் இருக்குது. டெபுட்டி ரிஜிஸ்டர் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 21 போஸ்ட்டும், அதே மாதிரி assistant director of rural development பொறுத்த வரைக்கும் 14 போஸ்ட்டு, டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் பொறுத்த வரைக்கும் ஒரு போஸ்ட்டும், district officer fire and rescue டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடிய இதுக்கு ஒரு போஸ்ட்டும், மொத்தமாக 90 போஸ்ட் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே வந்து நமக்கு வந்து கூடவும் செய்யலாம். இதுதான் ஸ்டாட்டிக் அப்படிங்கிறதுல இதுக்கப்புறமும் வந்து நமக்கு வந்து ஒரு 5லேருந்து 10 வேகன்சி வரைக்கும் கூடவும் செய்யலாம். சரிங்களா? இல்லை இப்படியும் இருக்கலாம். ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம். சரிங்களா? ஆனால் 90 வேகன்சி அப்படிங்கிறது இப்போதைக்கு இருக்குது. ரைட், நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா வந்துட்டு ஸோ இதோடைய age limit. So age limit பொறுத்த வரைக்கும் மினிமம் 21 வயதாக இருந்தாலே எல்லாருமே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ 21 வயதுங்கிறதா மினிமம் ஏஜ் லிமிட்டு. மேக்ஸிமம் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இது இந்த இதில் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதெல்லாமே நமக்கு வந்துட்டு ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு மட்டும்தான் 34 அப்படிங்கிற ஏஜ் லிமிட். சரிங்களா? லாவில் வரவங்களுக்கு ஒரு ஏஜ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு 34 அப்படிங்கிறது ஏஜ் லிமிட்டு. மற்றபடியான கேட்டகரியில் வரவங்க, அதாவது BC, MBC, BCM, SC, SC, ST, district widow இந்த மாதிரி வரக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்துட்டு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது 39. லா படிச்சிருக்கவங்களுக்கு மட்டும் 40 அப்படிங்கிற ஏஜ் லிமிட். சரிங்களா? ஸோ இதை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு தான் அந்த 34 அப்படிங்கிற ஏஜ் லிமிட். மற்றபடி எல்லாருக்குமே 39, 39 முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து எலிஜிபிள் தான் இந்த கேட்டகரிக்கு. சரிங்களா? 39 அப்படிங்கிறது என்ன டேட் வச்சு நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு 1/7/2024 இருக்கு இல்லையா? இந்த டேட்டு படி உங்களுக்கு 39 முடிஞ்சிருக்கக்கூடாது. இல்லை ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் இந்த டேட்டு படி உங்களுக்கு 34 முடிஞ்சிருக்கக்கூடாது. சரிங்களா? அப்போ நீங்கள் எலிஜிபிள். அந்த கேட்டகரியில் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. அதை வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இதில் நிறைய கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து நிறைய கொடுத்துருக்காங்க. அதில் கன்ஃபியூஸ் பண்ணிக்க ஏன்னா எனி டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலே இந்த எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். ஸோ இதில் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க இல்லையா, அதெல்லாம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ப்ரிஃபரன்ஸ், ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வந்து இந்த இவங்களுக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸ், இந்த டிகிரி முடிச்சவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ரிஃபரன்ஸை பார்த்து ரொம்ப இது பண்ணிட வேணாம். எனி டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் அது எல்லாத்துக்குமே எலிஜிபிள் தான். ஒரே மார்க் வராங்க அப்படின்னா அதில் ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறது, முன்னுரிமை அப்படிங்கிறது அவங்க வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? அதுக்காக தான் அது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஸோ இந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன மாதிரி ஆர்டரில் முடிச்சிருக்கணும்னா 10th நீங்கள் வந்து மினிமம் 10th முடிச்சு அதுக்கு அடுத்து 12th, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு டிகிரி, அந்த டிகிரி வந்து 3 வருஷம் டிகிரியோ 4 வருஷம் டிகிரியோ இல்லை மெடிக்கல் படிச்சவங்க கூட எழுதலாம், அது 5 வருஷம் டிகிரி, சரிங்களா? 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் எந்த டிகிரி எப்படி முடிச்சிருந்தாலும் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலே எலிஜிபிள் தான். இல்லை ஹெச்எஸ்சிக்கு பதிலாக டிப்ளமோவோ இல்லை அதுக்கு ஈக்குவலண்டாக நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அதுவும் நீங்கள் வந்து எலிஜிபிள் தான், சரிங்களா? இது நிறைய பேர் கன்ஃபியூஷனாக கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட், நிறைய பேர் ஃபைனல் இயர் தான் படிச்சிட்டு இருக்கேன் நான் எலிஜிபிள் அப்படின்னா நீங்களும் வந்து எலிஜிபிள் தான். ஸோ நீங்கள் வந்து பிலிம்ஸ் அப்ளை பண்ணி எழுதிக்கலாம். ஆனால் மெயின்ஸ் எழுதும் போது நீங்கள் வந்து எக்ஸாமை கிளியர் ஆயிருக்கணும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டும் இந்த Group 1 பொறுத்த வரைக்கும் Group 2க்கு not eligible, ஆனால் Group 1க்கு எலிஜிபிளாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ Group 1க்கு எலிஜிபிள் தான். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஸோ நெக்ஸ்ட்டு ஃபிசிக்கல் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் வந்து இது வந்து எல்லாருக்கும் அப்ளிகபிள் இல்லை, இந்த போஸ்ட்டு எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அப்ளிகபிள், சரிங்களா? என்ன போஸ்ட்டு? டெபுட்டி டிஎஸ்பி போஸ்ட்டும் இந்த ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடிய இந்த போஸ்ட்டும் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்ட்டு, இதுக்கு மட்டும்தான் வந்து இது வந்து இந்த குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது மினிமம் இருக்கணும். இது மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இருக்கும், மேக்ஸிமம் பேருக்கு இது வந்து இருக்கும், ஒரு சிலருக்கு இருக்காது. ஸோ அவங்க மட்டும் தான் இந்த போஸ்டிங் வந்து எடுக்க முடியாது, சரிங்களா? என்ன அப்படின்னா ஹைட்டு மென்னுக்கு வந்து 165 சென்டிமீட்டர் இருக்கணும், உமனுக்கு வந்து 155 இருக்கணும். இது மேக்ஸிமம் பேர் இருப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு அது இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு மட்டும் தான் இல்லை not eligible, மற்ற எல்லா போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள் தான், சரிங்களா? அதேமாதிரி செஸ்ட் மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. வெயிட் பொறுத்த வரைக்கும் இந்த டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து மென்னு மட்டும் வந்து குறைஞ்சபட்சம் 50 கிலோ வச்சு இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ உங்களுக்கு ஹைட் என்ன, செஸ்ட் மெஷர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணும்போது கேட்கும், அதை மட்டும் கரெக்டாக என்டர் பண்ணிடுங்க. இதுக்கு ஒரு வேளை நீங்கள் வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னாலுமே, அதாவது இதை விட கம்மியாக இருக்கீங்க, ஹைட் ஒரு வேளை கம்மியாக இருக்கீங்க அப்படின்னாலும் அது கரெக்டாக போடுங்க, தப்பாக போட்டுற வேணாம். கரெக்டாக இருந்தால் அது மட்டும் வந்து போடுங்க. நீங்கள் இந்த அப்படி ஒரு வேளை கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு மட்டும் தான், இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு மட்டும் தான் not eligible, மற்ற எல்லா போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள் தான், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இது யாரும் தப்பாக ஃபில் பண்ணிட வேணாம், கரெக்டாக என்ன இருக்கோ அதை மட்டும் ஃபில் பண்ணுங்கள். நாட் எலிஜிபிளாக வரீங்க அப்படின்னாலும் அது தப்பாக அது கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க, சரிங்களா? ஏன்னா ஒருவேளை நீங்கள் வந்துட்டு நாட் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்ட்டு இருக்கீங்க, பட் ஆனால் எலிஜிபிள் இதில் வந்து நீங்கள் மாற்றி போட்டுறீங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து ஒருவேளை rank list, final rank list select பண்ணும்போது இது பண்ணும்போது வந்துட்டு உங்களை எலிஜிபிள் கேட்டகரியில் வச்சு ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒருவேளை நீங்கள் வேறு போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் இருந்தாலும் உங்களால் போஸ்ட் எடுக்க முடியாது. ஏன்னா இந்த குவாலிஃபிகேஷன் படி உங்களால் வந்துட்டு அதுக்கு not eligible ஆகிருப்பீங்க, சரிங்களா? ஸோ அதனால் அதாவது தப்பாக வந்து போட்டுறாதீங்க, தப்பாக மட்டும் ஃபில் பண்ணிட வேணாம், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஸோ நெக்ஸ்ட்டு முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதுவும் இல்லை, எக்ஸாம் பேட்டர்ன் தான். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நமக்கு ஃபிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் 200 கொஸ்டின் அப்படிங்கிற பேட்டர்ன் தான். 175 ஜென்ரல் ஸ்டடீஸு, 25 வந்து மேக்ஸ், 175 9 யூனிட் அடங்கிய நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் இருந்து இருக்கும். 25 கேள்விகள் ஆப்டிடியூட் அப்படிங்கிற ஒரு யூனிட்லேருந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து 3 ஹவர்ஸ் தான், ஒரே ஒரு நாள் நடக்கும், ஒரு பேப்பர் அப்படிங்கிற மாதிரி நடக்கும். ஸோ இதில் யார் வந்துட்டு இது எலிஜிபிள் ஆகுறாங்களோ அவங்க மெயின்ஸ் எழுதுவாங்க, சரிங்களா? எலிஜிபிள் பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு 90 வேகன்சி இருக்குது இல்லையா? ஸோ இப்போ நமக்கு 1:10 அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து நமக்கு பிலிம்ஸ்லேருந்து மெயின்ஸ்க்கு வந்து எடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி 1:50 அப்படிங்கிற ரேஷியோ இருந்துச்சு. இப்போ நமக்கு வந்து 1:10 அப்படிங்கிற அந்த ரேஷியோ தான் இருக்குது.
சாரி 1:20 அப்படிங்கிற ரேஷியோ இருக்குது. இப்போ 90 பொறுத்தவரை 90 வேகன்சி அப்படிங்கிற இருக்கிறனால ஒரு 1800லேருந்து 2000 பேர்த்த வந்து நமக்கு வந்து மெயின்ஸ்க்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க, சரிங்களா? குரூப் 2க்கு தான் 1:10. இப்போ குரூப் 1 பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி 1:50 இருந்துச்சு. இப்போ 1:20 குறைச்சிட்டாங்க. இப்போ 1800லேருந்து ஒரு 2000 பேர்த்த மெயின்ஸ்க்கு எடுப்பாங்க. அப்போ நம்ம 1800லேருந்து ஒரு 2000 பேர்த்துக்குள்ளே ஒரு ஆளாக நம்ம வந்து வரணும், சரிங்களா? அப்படி வந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து மெயின்ஸ் வந்து எழுத முடியும். அதுக்குள்ளேயே அந்த ரிசர்வேஷன் இந்த கேட்டகரிலாம் இருக்குது, அதை பொறுத்தும் இது பண்ணுவாங்க. பட் ஆனால் நம்ம அசம்ஷன் பண்ணிக்கிறது ஒரு 2000 பேர்த்துக்குள்ளே ஒரு ஆளாக வரணும், 2000 பேர் தான் மெயின்ஸ்க்கு எடுப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே ஒரு ஆளாக வரணும். கிட்டத்தட்ட நம்ம வந்து நல்ல ஒரு அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 200 கொஸ்டின்ஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 150க்கு மேலே 150 கொஸ்டின்ஸ்க்கு மேலே நீங்கள் சரியாக வந்து போடணும். 150 160க்கு மேலே சரியாக போடணும் அப்படிங்கிறத எய்ம் வச்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு மொத்தமாக 4 பேப்பர். இதில் ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து எலிஜிபிலிட்டி தான். ஸோ ஜஸ்ட் வந்து எலிஜிபிலிட்டிக்காக மட்டும்தான் அது வந்து எடுத்துப்பாங்க. நான் அதில் மினிமம் வந்து 40 மார்க், 100க்குள்ள 40 மார்க் எடுத்தாலே எலிஜிபிள் தான். மற்றபடி அது ஸ்கோரிங்காக எடுத்துக்க மாட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய 3 பேப்பர் ஒவ்வொன்றுத்துலையும் 250 250 250 அப்படிங்கிற மார்க் வந்து இருக்கும். ஸோ 3 ஹவர்ஸ் நடக்கும். எல்லா பேப்பருமே 3 ஹவர்ஸ் அப்படிங்கிறது நடக்கும். இதில் மொத்தமாக ரிட்டனில் வந்து உங்களுக்கு 750 மார்க் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. அந்த 750க்கு அப்புறம் இன்டர்வியூ நடத்துவாங்க. இன்டர்வியூவில் வந்து நமக்கு 100 மார்க் ஆயிருக்கும், சரிங்களா? மொத்தமாக இந்த 850 மார்க்குக்கு இருக்கக்கூடியதில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க, 850க்கு எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு ரேங்க் அப்படிங்கிறது ஆர்டர் இருக்கும். அதை பொறுத்து நீங்கள் வந்து நம்ம போஸ்டிங் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இதில் மெயின் வந்து என்ன, நமக்கு மெயின் அப்படிங்கிறது வந்து இந்த 750 ப்ளஸ் இந்த 100 இன்டர்வியூவில் இருக்கக்கூடிய 100, இந்த 850 மார்க் தான் மெயின். இதுதான் நம்ம டிசைட் பண்ண போது நம்ம போஸ்டிங் வாங்குறோமா இல்லையா அப்படிங்கிறது. மற்றபடி இந்த 100 மார்க்கு எலிஜிபிள் மட்டும்தான். அதேமாதிரி பிலிம்ஸும் எலிஜிபிள் மட்டும்தான். பட் ஆனால் பிலிம்ஸ் எலிஜிபிள் மட்டும்தான் நம்ம அசால்ட்டாக நினச்சிட முடியாது. ஏன்னா நம்ம வந்து இப்போ 1800 2000 பேத்துக்குள்ளே ஒரு ஆளாக வரணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவே ஒரு டஃப்பான ஜாப் தான், சரிங்களா? அது கிளியர் பண்ணுறது, பிலிம்ஸ் கிளியர் பண்ணுறது ஒரு டஃப்பான ஜாப் தான். இதுக்கு முன்னாடி 1:50 இருந்துச்சு, அப்போ கூட நம்ம ஓரளவுக்கு ஈஸியாக நம்ம உள்ளே போயிடலாம். ஆனால் இப்போ 1:20 ரேஷியோ அப்படிங்கிறனால பிலிம்ஸை கிளியர் பண்ணுறது, ஏன் நம்ம மெயின்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு நல்ல டேலண்டாக இருக்கக்கூடிய நிறைய பேரால் கூட பிலிம்ஸை கிளியர் பண்ண முடியாமல் போகலாம், சரிங்களா? ஸோ அப்போ பிலிம்ஸை கிளியர் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் இருக்க போது. அப்போ அந்த அளவுக்கு நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ பிலிம்ஸ் படிக்கும் போதே நல்லா உங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்து படிங்க. பிலிம்ஸ் கிளியர் பண்ணுறது நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்க போது. ஸோ அதில் நீங்கள் பிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டீங்கனாலே பாதி கிணறு தாண்டின மாதிரி தான். ஸோ 1:20க்குள்ளே வந்துடுறீங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மெயின்ஸ் ஏற்ற மாதிரி எஃபர்ட் கொடுத்து நம்ம வந்து உள்ளே போயிடலாம், சரிங்களா? அதே மாதிரி பிலிம்ஸ் படிக்கும்போதே வந்து நீங்கள் மெயின்ஸோடைய பாயிண்ட் ஆஃப் வியூ படிச்சுக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பிலிம்ஸில் இருக்கக்கூடிய மேஜர் 80% கண்டென்ட் வந்து நம்ம மெயின்ஸ்க்கு தேவைப்படக்கூடிய கண்டென்ட் தான், சரிங்களா? ஸோ இங்கே படிக்கும்போது மெயின்ஸ் ஆஸ்பெக்ட்லையும் நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் படிச்சிட்டிங்க அப்படின்னா மெயின்ஸ் படிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக நம்ம வந்து அந்த டைமில் ரொம்ப புதுசாக இருக்க மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அந்த ஆஸ்பெக்ட்லேயும் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கும் போது அது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும், சரிங்களா? ரைட். ஸோ இதில் மொத்தமாக 850 மார்க்குக்கு அதில் எடுக்க போகிறதா வச்சு தான் நம்ம ஃபைனல் மார்க் அப்படிங்கிறது இருக்க போகுது, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இதுக்கப்புறம் அவ்வளோதான், ஓவராலாக கம்ப்ளீட்டட் அவ்வளோதான். ஸோ இதுக்கான சிலபஸ் அப்படிங்கிறது பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸ் பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து நமக்கு வந்து 3 பேப்பர், ஒவ்வொரு பேப்பர்லையுமே வந்து 3 3 யூனிட் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த 3 பேப்பர் தான் உங்களை டிசைட் பண்ண போது. ஃபஸ்ட் பேப்பர் பொறுத்த வரைக்கும் தமிழ் மொழி தகுதி தேர்வு, குரூப் டூவில் வந்து என்ன மாதிரி தமிழ் மொழி தகுதி தேர்வு இருக்கோ அதே மாதிரி தான் குரூப் 1க்கும் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ பிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நமக்கு வந்துட்டு பிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக வந்துட்டு குரூப் 2வில் என்ன இருக்கோ அதே மாதிரி தான். தமிழ் பொறுத்த வரைக்கும் ஒரு கொஸ்டின் group 1, group 2, group 2, group 4ல் என்ன, சாரி தமிழ் இருக்காது இதில். ஜெனரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் வந்து குரூப் 2வில் என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரியான சிலபஸ் தான் குரூப் 1க்கும் நம்ம கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த கொஸ்டினுடைய ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம கொஞ்சம் டிஃபர் ஆகும், சரிங்களா? குரூப் 1க்கு அதோட ஸ்டாண்டர்ட் லெவலில் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். ஓகே, ஸோ ஓவராலாக குரூப் 1 பற்றின எல்லாமே நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த குரூப் 1 எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து டக்குன்னு இப்போ Notification வந்த உடனே வந்துட்டு ஓகே நான் குரூப் 1 படிக்க போகிறேன் அப்படின்னு மாதிரி டக்குன்னு இப்போ நியூவாக டக்குன்னு சேஞ்ச் ஆகி நிறைய பேர் வந்து கிளம்புவாங்க. ஸோ ஒரு விஷயம் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. குரூப் 1 எக்ஸாமுக்கும் குரூப் 4 எக்ஸாமுக்கும் குரூப் 2க்கு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகும். இப்போ நம்ம குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறோன்னா ஒரே எக்ஸாம், ஸோ அதில் 200 கொஸ்டின், அதில் மேக்ஸிமம் கொஸ்டின் புக்கில் தான் கேட்க போகிறாங்க. ஸோ அதான் டிசைட் பண்ண போது அதில் ஒரு 170, 170, 80க்கு மேலே எடுத்தால் தான் நம்ம கிளியர் பண்ண முடியும். குரூப் 2 அப்படின்னா பிலிம்ஸ் இருக்க போது, மெயின்ஸ் இருக்க போது, மெயின்ஸுங்கிறது ஒரே ஒரு பேப்பர், அதில் இருக்கக்கூடிய சிலபஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதில் நம்ம என்ன எடுக்க போகிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு ஜாப் கிடைக்க போகுது. அது வந்து ரிட்டனில் எழுத போகிறோம். குரூப் 1 அப்படிங்கிறது பிலிம்ஸே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது. அதுக்கு அடுத்தது மெயின்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். மெயின்ஸில் வந்து 3 பேப்பர், அதிலுடைய சிலபஸ் வேறு, அதுக்கான காம்படிஷன் அப்படிங்கிறது வேறு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் இந்த கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா எது உங்களுடைய மெயின் கோலான எக்ஸாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்கள். குரூப் 1னா, குரூப் 2வா, குரூப் 4ஆ, சரிங்களா? எது உங்களுடைய மெயின் கோலான எக்ஸாம் டிசைட் பண்ணிட்டு அதை மட்டும் நீங்கள் தெளிவாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மற்றபடி செகண்டரி கேட்டகரியாக நீங்கள் மற்ற எக்ஸாம்ஸ் வச்சுக்கலாம், சரிங்களா? நான் இதுதான் மெயின் கோலு, அது கூடவே நான் மற்ற எக்ஸாம்ஸ் வரும்போது நான் ட்ரை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மற்றபடி இப்போ நீங்கள் குரூப் 4 ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு இருக்கீங்கன்னா குரூப் 4க்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இல்லை குரூப் 1னா குரூப் 1, குரூப் 2னா குரூப் 2. ஏன்னா குரூப் 1 படிக்கிறீங்கன்னா பிலிம்ஸ் படிக்கும்போது மெயின்ஸ் ஆஸ்பெக்ட்லேயும் வந்து கவர் பண்ணணும். மெயின்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இப்போ நீங்கள் தயாராகணும். ஏன்னா பின்னாடி டைம் இருக்காது, 3 பேப்பர் படிக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் குரூப் 2. குரூப் 2னா பிலிம்ஸை வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணிங்கன்னா போதும், சரிங்களா? ஜஸ்ட் நீங்கள் வந்து அதில் வந்து உள்ள எலிஜிபிள் ஆனீங்கன்னா போதும். மெயின்ஸ் தான் உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ அதுக்கேற்ற மாதிரி தமிழ் மேக்ஸ் நல்லா படிச்சுட்டு ஜெனரல் ஸ்டடீஸில் ஓரளவு கவர் பண்ணிங்கனாலே பிலிம்ஸ் கிளியர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் மெயின்ஸ்க்கு வந்து ஏற்ற மாதிரி நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ ஒவ்வொன்றுத்துக்கோட வேரியேஷனுங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ ஏதாவது ஒன்றுக்கு மெயின் ஃபோக்கஸ், ஒன்று குரூப் 4 மெயின் ஃபோக்கஸ் கொடுத்துட்டு ஜூன் மந்தில் குரூப் 4 தெளிவாக நீங்கள் முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல் ஃபோக்கஸ் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குரூப் 1 குரூப் 2 அப்படிங்கிறதுக்கு போங்க. இல்லைனா குரூப் 1னா குரூப் 1க்கு பக்கம் மட்டுமே வந்து சரியாக நில்லுங்க. குரூப் 1 குரூப் 4 இடையில வருது, நான் அது பக்கம் போயிட்டு வரேன் அப்படின்னா குரூப் 1 வந்து விட்டுருவீங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஆசிலேஷன் ஆகாமல் ஏதாவது ஒன்றுத்துக்கு தெளிவான ஃபோக்கஸ் கொடுங்க. மற்றதை செகண்டரியாக வந்து எழுதி ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? இப்போ நான் சஜஷன் பண்ணுறது, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு கன்ஃபார்மாக ஏதோ ஒரு ஜாப் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஜாப் இருந்தால் எனக்கு போதும், ஏதாவது ஜாப் கண்டிப்பாக இப்போதைக்கு எனக்கு நீடு இருக்குது, அந்த அர்ஜென்ட்டில் யாராவது இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குரூப் 4 மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஜூன் மாதம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குரூப் 1க்கு என்ன எக்ஸ்ட்ரா படிக்கணும், குரூப் 2க்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்து நீங்கள் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், சரிங்களா? இல்லை எனக்கு நல்லா டைம் இருக்குது, என்னுடைய எய்ம் வந்து ஃபுல்லாக வந்து குரூப் 1, எனக்கு நான் பெரிய போஸ்ட்டுக்கு தான் நான் போகணும், எனக்கு பின்னாடி இன்னும் ஒரு டூ இயர்ஸ் கூட என்னால் இது ஒரு அட்டம் இல்லைனா கூட நெக்ஸ்ட் அட்டம் கூட என்னால் கொடுக்க முடியும், என்னுடைய ஃபுல் ஃபோக்கஸ் வந்து பெரிய போஸ்ட்டுக்கு போகணும் எடுத்தோடனே அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா குரூப் 1க்கு மட்டும் உங்கள் குரூப் 1 அல்லது குரூப் 2க்கு மட்டும் உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் கொடுத்து கொண்டு போங்க, சரிங்களா? ஸோ இதுதான் கன்க்ளூஷனாக நான் சொல்ல விரும்புறது, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. So notification வந்து இன்னிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சலாம். ஸோ சடனாக அப்ளை பண்ண வேணாம், ஒரு 2-3 டேஸ் கழிச்சு அப்ளை பண்ண ஆரம்பிங்க. 1 மந்த் வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. ஸோ இன்னொரு ஒன் வீக் கழிச்சு ஒரு 10 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அப்ளை பண்ணி முடிச்சிருங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த இன்ஃபர்மேஷன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.